நம்ம கூட பழகுறவங்களில் பெரும்பாலானவங்க நம்ம ஃப்ரெண்டுங்களாக இருக்கட்டும், தெரிஞ்சவங்களாக இருக்கட்டும், சொந்தக்காரவங்களாக இருக்கட்டும், தம் அடிக்கிற பழக்கம் வச்சுருக்காங்க, தண்ணி அடிக்கிற பழக்கம் வச்சுருக்காங்க. பத்தாததுக்கு விமல் பாக்கு, ஹான்ஸு, கூல் லீஃபு இந்த மாதிரி போதைப் பொருட்களையும் பயன்படுத்துகிறாங்க. இன்னும் சில போதைப் பொருட்கள்லாம் இருக்குது, போதை மாத்திரைகள், கஞ்சா வரைக்கும் கூட பயன்படுத்துகிறாங்க. சாதாரண ஆடு மாடு கூட வந்து இந்த செடியை தின்னோம்னா நம்ம உடம்புக்கு ஆகாது அப்படின்னு தெரிஞ்சால் அதை வந்து திங்கிறது கிடையாது. இவ்வளவுக்கும் அதுக்கு நம்மளோட அறிவு கம்மி. ஆனால் அதுக்கு யாரும் பாடம் நடத்துகிறதும் கிடையாது. இதை சாப்பிடாத அதை சாப்பிடாதன்னு சொல்லிக் கொடுக்குறதும் கிடையாது. ஆனால் அந்த மனுஷன் மட்டும் பார்த்தீங்கன்னா தான் உடம்ப தானே அழிச்சிக்கிறதுல காட்டுற ஆர்வம் இருக்குது பாருங்கள். டேங்கப்பா, மனிதனை விட பெரிய துரோகி உலகத்தில் வேறு யாருமே இருக்க முடியாது. மற்றவங்களுக்கு செய்கிற துரோகங்களை விட தனக்கு தானே அவன் செஞ்சுக்கிற துரோகங்கள்லாம் இருக்குது பாருங்கள். நம்ம உடல் உள்ளுறுப்புகள் எதுவுமே நம்மக்கிட்ட வாய் திறந்து பேசாது. நீ ஏன் எனக்கு இந்த போதைப் பொருளை வந்து என் உடம்பு வயிற்றுக்குள்ளே ஏன் அனுப்புகிற அப்படின்னு நம்மளை கேள்வி கேட்காது அப்படிங்கிற தைரியத்தில் அந்த வாயில் ஆன்ஸை வச்சுக்கிறது என்ன, அடிக்கடி சிகரெட்டு, இதில் வேறு செயின் ஸ்மோக்கிங்னு சொல்லிட்டு சில பேர் பொது இடங்களில் நின்றுக்கிட்டு அவன் உடம்ப அவன் காசு கொடுத்து அவன் கெடுத்துக்கிறான், ரைட்டு ஓகே, மற்றவங்க உடம்பையும் சேர்த்து கெடுத்துட்றானுங்க. ஏன்னா இந்த மாதிரி இந்த அளவுக்கு ஒரு அறிவீனமாக ஏன் நடந்துக்கிறாங்கன்னு புரிஞ்சிக்கவே முடியல. இவங்க பயன்படுத்துகிற போதைப் பொருட்களால் நமக்காக ஒவ்வொரு நொடியும் ஓய்வில்லாமல் உழைச்சிக்கிட்டு இருக்க இந்த உடம்பு எவ்வளோ அவஸ்தைப்படுது, என்னென்ன பிரச்சனை வருது எல்லாமே நமக்கு தெரியுது. இதை பயன்படுத்துகிறவங்களுக்கும் தம்மு ரெகுலராக அடித்தோம்னா என்ன ஆகும் அப்படிங்கிறது தெரியுது. சாராயத்தை அளவுக்கு அதிகமாக குடித்தோம்னா என்ன ஆகும் அப்படிங்கிறதும் தெரியுது. பத்தாததுக்கு இந்த ஹான்ஸு பாக்கு இதெல்லாம் அளவுக்கு அதிகமாக போட்டோம்னா புற்றுநோய், போக்குவரத்து இது மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே வருங்கிறது தெரியுது. இவ்வளவும் தெரிஞ்சும் தான் உடம்பை ஏன் அப்படி கெடுத்துக்கிறாங்கன்னா புரியவே இல்லை. அந்த அளவுக்கு மோசமாக வந்து இந்த சமூகம் கெட்டு போச்சு. அது இன்றைக்கி இருக்கிற இளைய தலைமுறையெல்லாம் கேட்கவே வேண்டியதில்லை. இந்த மாதிரி பழக்க வழக்கங்கள்லாம் இல்லைன்னா தான் வந்து அவனுக்கு வந்து ஒரு மரியாதை இல்லாமல் போயிடுமோ அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இருப்பான் போல. தம் அடித்தாதான் கெத்து, சாராயத்தை சரக்கை போட்டு ரோட்டில் நின்று நம்ம மரியாதையை நம்மளே கெடுத்துக்கிட்டால் தான் கௌரவம் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு போயிட்டாங்களான்னு புரியலை. யாரையும் யாரையும் அட்வைஸ் பண்ணி திருத்த முடியாது. தான் உடம்பு மேலே தனக்கு அக்கறை வேணும், தான் உயிர் மேலே தனக்கு வந்து அக்கறை வேணும். அப்போ தான் இந்த மாதிரி பழக்க வழக்கங்கள்லாம் குறையும். ஏன் இந்த மாதிரி ஒரு விழிப்புணர்வு இல்லாமல் இந்த சமூகம் ஏன் இப்படி கெட்டு குட்டிச்சோரா போகுதுன்னு புரிஞ்சிக்கவே முடியல. நினைக்கும் போது நமக்கு ரொம்ப சங்கடமாகவும் வருத்தமாகவும் இருக்குது. என்ன பண்ண முடியும்? நம்ம போய் அவனுக்கு அட்வைஸ் பண்ணோம்னா நம்மள்ட்ட சண்டைக்கு வருவான். அவன் காசில் அவன் உடம்ப அவன் கெடுத்துக்கிறான், ஓகே, அதான் அவனுடைய விருப்பம். இந்த மாதிரி பழக்க வழக்கம் இருக்கிறவங்க தயவு செஞ்சு கல்யாணம் பண்ணாதீங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு குடும்பத்தை அனாதையாக்கிட்டு போகிற பாவத்தை சேர்த்துக்காதீங்க. உயிரோடு இருந்தால் தானே உங்களுக்கெல்லாம் தெரிய போகுது பாவம் புண்ணியம்லாம். நீங்கள் தான் நிம்மதியாக போய் சேர்ந்துருவீங்களா அல்பாயுசுலேயே. நன்றி, வணக்கம்.